கடத்தல் கும்பலை முறியடிக்க டி எம் ஜே உதவினார், அசாம்பாக்கி தகவல். முடிவில்லாமல் தொடரும் பகடிவதை சம்பவங்கள், வலுவான சட்ட அமலாக்கம் வேண்டும், சிவகுமார் வலியுறுத்து. பத்து ஆண்டுகள் காத்திருப்புக்கு பிறகு பினாங்கு லாடாங் சுங்காய்கிச்சில் தோட்டத்தின் இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு இலவச புதிய வீடுகள். தோட்ட பாட்டாளிகளின் வீட்டுரிமை பிரச்சினைக்கு அரசாங்கம் தீர்வை கொண்டு வரும், Yuneswaran நம்பிக்கை. நேசா கூட்டுறவு கழக உறுப்பினர்களுக்கு எட்டு விழுக்காடு லாப ஈவு அறிவிப்பு, பொன்விழா போனஸும் உண்டு. பல மூத்த ஆயுதப்படை அதிகாரிகள் பின்னணியில் இருந்து செயல்பட்ட கடத்தல் கும்பலை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி அண்மையில் முறியடிப்பதற்கு ஜொகூர் இடைக்கால சுல்தானின் தொடர்புகள் பெரிதும் உதவியுள்ளன. எம்ஏசிசி தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி அவ்வாறு கூறியுள்ளார். எல்லைகள் வழியான கடத்தலை ஒழிக்க உதவுவதில் துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம் தனது முழு ஒத்துழைப்பையும் வழங்கினார். டிஎம்ஜேவின் தொடர்புகளின் மூலமாக எம்ஏசிசிக்கு நிறைய தகவல்கள் கிடைத்ததாக புத்ராஜெயாவில் லஞ்ச ஒழிப்பு மாணவர் மாநாட்டில் பேசியபோது அசாம்பாக்கி கூறினார். கடத்தல் கும்பலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து மூத்த ஆயுதப்படை அதிகாரிகள் மற்றும் இரண்டு மின்னியல் ஊடக பத்திரிகையாளர்கள் உட்பட பத்து பேரை எம்ஏசிசி சமீபத்தில் கைது செய்து தடுத்து வைத்தது. மற்றவர்கள் ஒரு நிறுவன மேலாளர், மலேசிய மருத்துவ சங்கத்தின் நிர்வாக உதவியாளர் மற்றும் ஒரு இந்தோனேசிய பெண் ஆவர். போலீஸ் உதவியுடன் எம்ஏசிசி மேற்கொண்ட நடவடிக்கையில் அவர்கள் கிள்ளான் பள்ளத்தாக்கில் கைது செய்யப்பட்டனர். மாதந்தோறும் ஐந்து மில்லியன் ரிங்கெட் மதிப்பில் அண்டை நாடுகளில் இருந்து போதைப் பொருட்கள், சிகரெட்டுகள் உள்ளிட்ட பொருட்களை அக்கும்பல் கடத்தி வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அறுபத்து மூவாயிரம் ரிங்கெட்டுக்கும் அதிகமான ரொக்கம், போதைப் பொருள், எடையிடும் கருவிகள், மதுபானம் மற்றும் போலி துப்பாக்கிகள் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டன.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
லாடாங் சுங்காய்கிச்சில் தோட்டத்தில் இருந்து வெளியேற்றப்படும் அபாயத்தில் இருந்த இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு ரூமா முத்தியாராக்கு திட்டத்தின் கீழ் இலவச மாற்று வீடுகளை பினாங்கு அரசாங்கம் வழங்குகிறது. ஒவ்வொரு குடும்பமும் எழுநூற்று ஐம்பது சதுர அடியில் மூன்று படுக்கையறைகள், இரண்டு கழிவறைகளுடன் கூடிய சி ஒன்று ரக வீடுகளை பெறும் என மாநில முதல்வர் சவுகான்யூ அறிவித்தார். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மூன்று கோயில்களின் மறுநிர்மாணிப்பையும் இந்த வீடமைப்பு திட்டம் உள்ளடக்கியுள்ளது.
மேம்பாட்டு நிறுவனத்தின் வரைபடத்திற்கு அனுமதி கிடைத்ததும் அடுத்த ஆண்டு தொடக்கத்திலேயே கட்டுமானத்தை தொடங்கலாம் என்றார் அவர். மக்களுக்கு நிரந்தர குடியிருப்புகள் கிடைப்பதை உறுதி செய்யும் பொருட்டு நில உரிமையாளருடன் பேசி இதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. கட்டம் கட்டமாக மொத்தமாக எண்பத்தைந்து வீடுகள் கட்டப்படும். எனினும் சம்பந்தப்பட்ட இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கான வீடுகளை கட்டி முடிப்பதற்கே முன்னுரிமை வழங்கப்படும். எஞ்சிய அறுபத்தி இரண்டு வீடுகள் பின்னர் விற்பனைக்கு திறக்கப்படும். வீடுகள் கட்டி முடிக்கப்பட்ட பிறகே அக்குடும்பங்கள் வெளியேறி செல்லலாம் என எல் பி என் பி பி எனப்படும் பினாங்கு மாநில வீடமைப்பு வாரியம் மற்றும் சீரா ரெசிடென்ஸ் எம் செண்டரியான் பெர்ஹாட் நிறுவனத்திற்கு இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தான நிகழ்வில் கூறினார். வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறைகளுக்கான பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜுவும் அதில் கலந்து கொண்டார். பத்து ஆண்டு கால நிலப்பிரச்சனைக்கு ஒரு வழியாக தீர்வு கிடைத்திருப்பது குறித்து தோட்ட மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இவ்வேளையில் லாடாங் சுங்காய் கிச்சில் தோட்டத்தில் உள்ள இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு இலவச வீடு வழங்குவதற்கான உறுதிமொழியை நிறைவேற்றியதற்காக உரிமை கட்சி தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி மாநில அரசை பாராட்டியுள்ளார். அதே சமயம் முன்னாள் தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பிற தோட்டங்களில் இருந்து இடம்பெயர்ந்தவர்களுக்கும் குறைந்த விலையில் வீடுகளை வழங்க பினாங்கு அரசை அவர் வலியுறுத்தினார். பினாங்கு முழுவதும் உள்ள தோட்டங்களில் தலைமுறை தலைமுறையாக உழைத்து வரும் பிற இந்திய குடும்பங்களுக்கும் அரசு கருணை காட்ட வேண்டும் என்றார் அவர். முன்னாள் தோட்ட தொழிலாளர்களின் துயர நிலையை முதல்வர் சவுகான்யோ நன்கு அறிந்திருப்பதாக அவர் கூறினார்.
ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் பிரீமியம் ப்ராடக்ட்ஸை ஹோல்சேல் விலையில் வாங்கலாம். அதுல எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் வேற. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல நாடு முழுவதும் ஃபேமஸான வகை வகையான viral food, biryani, nasi lemak, sweets, beverage என கொண்டாட்டம் காத்திருக்கு. மிஸ் பண்ணக்கூடாத இந்த கொண்டாட்டம் உங்களுக்காக இப்பொழுது ஈப்போவில். கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival பதிமூன்றிலிருந்து பதினேழு ஆகஸ்ட் வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
தோட்ட தொழிலாளர்களுக்கான வீட்டுரிமை பிரச்சனையை அரசாங்கம் நன்காராய்ந்து ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தும் என எதிர்பார்ப்பதாக ஜொகூர் செகாமா நாடாளுமன்ற உறுப்பினர் Yuneswaran ராமதாஸ் கூறியுள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் நலன் காக்கப்படுவதை இதன் மூலம் உறுதி செய்ய முடியும் என வீட்டுரிமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் மகஜர் கொடுக்க வந்த தோட்ட தொழிலாளர்களை சந்தித்த போது Yuneswaran கூறினார். தனியார் நிர்வகிக்கும் தோட்டப்புறங்களில் ஆண்டாண்டு காலம் உழைத்த தொழிலாளர்களுக்கு சேவை காலம் முடிந்ததும் குடியிருக்க வீடில்லை என்பது பெரும் அவலமாகும். இந்த சூழ்நிலையில் அவர்கள் எங்கே போவார்கள் என கேள்வி எழுப்பிய Yuneswaran மக்களவையில் பதிமூன்றாவது மலேசிய திட்டம் மீதான விவாதத்தில் இது குறித்து தாம் பேசியிருப்பதாகவும் கூறினார். நாட்டின் விவசாய உற்பத்தி துறையில் தோட்ட பாட்டாளிகளுக்கும் ஒரு முக்கிய பங்குண்டு. எனவே அவர்கள் பணி ஓய்வு பெற்றதும் தங்குவதற்கு ஒரு வீடு வேண்டும் என்பது உட்பட அவர்களின் நலன்களை காப்பது அரசாங்கத்தின் முக்கிய கடமையாகும் என்றார் அவர். தோட்ட தொழிலாளர்கள் சமர்ப்பித்துள்ள கோரிக்கைகள் அரசாங்கத்தின் காதுகளுக்கு எட்டி ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படும் என Yuneswaran நம்பிக்கை தெரிவித்தார்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நாட்டில் பகடிவதை சம்பவங்கள் ஒரு முடிவில்லாமல் போய்க் கொண்டிருப்பதால் ஏராளமான பெற்றோர்கள் அச்சத்தில் வாழுகின்றனர். குற்றங்களின் கடுமைக்கு ஈடான தண்டனைகள் இல்லாததால் சட்ட அமலாக்கம் மீதான அவர்களின் நம்பிக்கையும் சிதைந்து போயிருப்பதாக டைனமிக் சீனார்காசி சமூக நல அமைப்பின் தலைவரும் புரவலருமான டத்தோ என் சிவகுமார் கூறியுள்ளார். இணைய பகடிவதை உட்பட அனைத்து வகை பகடிவதை சம்பவங்களையும் கடுமையாகவும் விரிவாகவும் கையாள ஏதுவாக ஈராயிரத்து இருபத்தைந்து குற்றவியல் சட்ட திருத்தமும் ஈராயிரத்து இருபத்தைந்து குற்றவியல் நடைமுறை சட்ட திருத்தமும் அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றம் கண்டு அமலுக்கும் வந்துவிட்டன. அச்சுறுத்துவது, மிரட்டுவது, இழிவுபடுத்துவது, மன உளைச்சலை ஏற்படுத்தும் நோக்கில் வசைப்பாடுவது போன்ற பகடிவதை குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கவே அத்திருத்தங்கள் செய்யப்பட்டன. ஆனால் எதற்கும் துணிந்தவர்கள் போல் பகடிவதை செய்பவர்களின் அட்டகாசமும் கொட்டமும் அடங்கவில்லை. சட்டம் திருத்தப்பட்டாலும் அதன் அமலாக்கம் மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியதாக தெரியவில்லை. குறிப்பாக சிறார்களின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் பகடிவதை சம்பவங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. அண்மையில் கூட சபாவில் முதலாம் படிவ மாணவி ஜாரா கைரினா மரணமும் பகடிவதையுடன் தொடர்பு படுத்தப்படுகிறது. எனவே திருத்தப்பட்ட சட்டங்கள் விரைந்து அதுவும் கடுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும். ஒருவேளை அமலாக்கத்தில் பலன் இல்லை என தெரிந்தால் சட்டங்கள் மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும் என சிவகுமார் வலியுறுத்தினார். முன்பு சமூக ஊடக பிரபலம் ஒருவர் பகடிவதையால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் ஒரு குற்றவாளிக்கு வெறும் நூறு ரிங்கேட் அபராதம் மட்டுமே விதிக்கப்பட்டதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இந்த பகடிவதை சம்பவங்கள் விவேகமாகவும் துல்லியமாகவும் கையாளப்பட்டு இப்பிரச்சனைகளுக்கு நிரந்தரமாக முடிவு கட்டப்பட வேண்டும் என சிவகுமார் கேட்டுக்கொண்டார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
பெரிகாத்தான் நேஷனலை வலுப்படுத்த மூடா உரிமை ஆகிய கட்சிகள் அந்த எதிர்க்கட்சி கூட்டணியில் இணைய வேண்டும் என பெஜுவாங் கட்சி தலைவர் டத்தோஸ்ரீ முக்ரிஸ் மகாதேர் கூறியுள்ளார். நகர்ப்புற வாக்காளர்களை கவர இது பெரிதும் உதவும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மலாய்க்காரர் அல்லாதோரின் வாக்குகளை பெரிகாத்தான் நேஷனல் பக்கம் கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் திட்டத்தின் ஒரு பகுதியாக இப்பரிந்துரை அமைவதாய் முக்ரிஸ் கூறினார். மலாய் வாக்குகளை குவிப்பதில் பெர்சத்துவும் பாஸ் கட்சியும் கவனம் செலுத்தும் நிலையில் நகர்ப்புறங்களில் ஐம்பது முதல் அறுபது தொகுதிகள் போட்டியிட பெஜுவாங் மற்றும் இதர சிறிய கட்சிகளுக்கு பெரிகாத்தான் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் அழைப்பு விடுத்துள்ளார். அவ்வகையில் மூடா, ராமசாமியின் உரிமை கட்சி, வேதமூர்த்தியின் மலேசிய முன்னேற்ற கட்சி, பி எஸ் எம் போன்றவை வந்திணைய வேண்டும். இதன் வழி மலாய்க்காரர் அல்லாதோரின் வாக்குகளை பிரித்து வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பது மலாய்க்காரர்களே என்ற நிலையை உருவாக்க முடியும். உதாரணத்திற்கு கிராமப்புறங்களில் மலாய் வாக்குகள் பிரியும் போது மலாய்க்காரர் அல்லாதோரே வெற்றியை நிர்ணயிக்கின்றனர். அதே யுக்தியை நகர்ப்புறங்களில் பயன்படுத்துவதில் என்ன தவறு என முக்ரிஸ் கேட்டார். வேதமூர்த்தி, ராமசாமி போன்றோருடன் கொள்கை சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் தேர்தல் வெற்றியை கருத்தில் கொண்டு அவர்களுடன் இணங்கி போவதில் தமக்கு பிரச்சனை இல்லை என்றும் முக்ரிஸ் கூறினார். தனது தந்தையார் துன் மகாதேரும் டத்தோஸ்ரீ அன்வாரும் மனக்கசப்புகளை மறந்த காரணத்தால் தான் அறுபத்தோரு ஆண்டு கால தேசிய முன்னணி ஆட்சியை ஈராயிரத்து பதினெட்டில் முடிவுக்கு கொண்டு வர முடிந்ததை அவர் சுட்டிக்காட்டினார். ஒன்றுபட்டால் புத்ராஜெயாவை கைப்பற்றலாம், இல்லையென்றால் நன்மை அடையப் போவது வேறு யாரோ என்றார் அவர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நாட்டின் மிக மூத்த கூட்டுறவு கழகங்களில் ஒன்றான நேசா பல்நோக்கு கூட்டுறவு கழக உறுப்பினர்களுக்கு இவ்வாண்டு எட்டு விழுக்காடு லாப ஈவு அறிவிக்கப்பட்டுள்ளது. சிரம்பானில் நேற்று நடைபெற்ற நேசாவின் நாற்பதாம் ஆண்டு பொதுக்கூட்டம் மற்றும் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா கொண்டாட்டத்தில் அதன் தலைவர் டத்தோ சிவகுமார் பழனியப்பன் அவ்வறிவிப்பை வெளியிட்டார். நேசாவின் பொன்விழாவை ஒட்டி கழக உறுப்பினர்களுக்கு இருபது விழுக்காடு போனஸ் வழங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பலத்த கரவொலிக்கு இடையில் அவர் அறிவித்தார். கூட்டுறவு கழக ஆணையத்திடம் அதற்கான அனுமதி பெறப்படும் என்றார் அவர். மக்கள் தங்களின் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்ய தொடங்கப்பட்ட கூட்டுறவு கழகமான நேசா உறுப்பினர்கள் நலன் கருதி பல ஆக்கப்பூர்வமான திட்டங்களை மேற்கொண்டு வருவதாகவும் சசிகுமார் தெரிவித்தார். அவ்வகையில் கடந்தாண்டு ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் ரிங்கிட் லாபத்தை பதிவு செய்த நேசா நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு வீடமைப்பு திட்டம் ஒன்றை மேற்கொண்டு அதன் மூலம் இரண்டு மில்லியன் ரிங்கெட் வருமானத்தை ஈட்டியது. தவிர கோலாலம்பூர் சென்ட்ரல் வணிக வளாகத்தில் உள்ள கட்டடங்கள், சிரம்பானில் ஒரு தங்கும் விடுதி, ஜொகூர் பாருவில் இரண்டு கூடுதல் கட்டடங்கள், செராசில் பெட்ரோல் நிலையம் அமைப்பதற்கான நிலம் உள்ளிட்டவை நேசா அண்மையில் வாங்கிய சொத்துடைமைகளாகும். இவை அனைத்தும் நீண்ட காலத்திற்கு நேசாவுக்கு நிலையான நிரந்தர வருமானம் தரக்கூடியவை என சசிகுமார் கூறினார். எஸ்பிஎம் எஸ்டிபிஎம் தேர்வில் சிறந்து விளங்கிய கழக உறுப்பினர்களின் பிள்ளைகள் நாற்பத்தைந்து பேருக்கு அந்நிகழ்வில் நேசாவின் கல்வி நிதியில் இருந்து மொத்தமாக முப்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரம் ரிங்கேட் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. நேசாவின் இந்த ஆண்டு கூட்டத்தில் கழக உறுப்பினர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என சுமார் நானூறு பேர் கலந்து கொண்டனர்.